கருப்பு நிலா நீயும் மறைந்தது ஏன்? துடி துடித்தே மக்கள் அழுவதும் ஏன்? கருப்பு நிலா நீயும் மறைந்தது ஏன்? துடி துடித்தே மக்கள் அழுவதும் ஏன்? அந்த காலன் வந்தானோ உன்னை கயிலைக்கு அழைத்து செல்ல, அந்த இறைவன் அழைத்தானோ உன்னை அருகில் வைத்து கொள்ள. மக்கள் மீது நீயும் வைத்த அன்பை பார்த்து அவன் ஆனந்தம் அடைந்தானோ. கருப்பு நிலா நீயும் மறைந்தது ஏன்? துடி துடித்தே மக்கள் அழுவதும் ஏன்? பசி என்று வந்தவர்க்கு பாசத்தோடு உணவளித்தாய். பாலகர்கள் நன்கு படிக்க கல்வி கூடம் அமைத்தாயே. ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாய் மருத்துவமும் மருத்துவமனை கட்டி தந்த வள்ளலே உன்னை மறவோமே. வாழும் வரை நீயும் பிறருக்காகவே வாழ்ந்தாய். அண்ணன் என்பதா அன்னை என்பதா என் ராசானின் புகழ் வாழ்க. கருப்பு நிலா நீயும் மறைந்தது ஏன்? துடி துடித்தே மக்கள் அழுவதும் ஏன்? விஜயகாந்த் என்றாலே வீரம் கொண்ட தமிழன் என்று விளையாடும் பிள்ளை கூட உன் பேரை சொல்வானே. பணிபுரியும் அனைவருக்கும் துன்பம் வரது காப்பாயே. பாசத்தோடு அனைவரிடமும் பழகும் தமிழ் மகனேவா. உயிரே மறைந்தாலும் உலகம் உனை மறவாது. நீ சென்றாலும் உன் புகழ் மட்டும் தமிழ் உள்ளவரை உனை வாழ்த்தும். கருப்பு நிலா நீயும் மறைந்தது ஏன்? துடி துடித்தே மக்கள் அழுவதும் ஏன்? கருப்பு நிலா நீயும் மறைந்தது ஏன்? துடி துடித்தே மக்கள் அழுவதும் ஏன்?